கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, தமிழர்களின் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நமது மேனாள் பேராயர், நமது ஆயர் பெருமக்கள் அனைவரது பெயராலும் இங்கு கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளில் பொங்கல் நல் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழர்கள் தமிழர்களாக ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய ஒரே திருநாள் இதை பொறுத்தவரை பொங்கல் திருநாள் தான். நாம் கொண்டாடக்கூடிய மற்ற திருநாட்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வர்ணம் பூசப்பட்டிருக்கும். சாதிய வர்ணமோ, சமய வர்ணமோ, அல்லது பொருளாதார பாகுபாடு என்ற வர்ணமோ பூசப்பட்டிருக்கும். தமிழர்கள் தமிழர்களாய் ஒன்று கூடி தங்களுக்கென கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருநாள் இந்த பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளில் நாம் ஒன்று கூடி வந்து இந்த ஆலயத்தை புதுப்பிப்பதற்காக அடிக்கல் நாட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நமது முன்னோர் நிறைந்த வாழ்வியல் அறம் மிகுந்தவர்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த பொங்கல் திருநாள் மரபு என்று நாம் உணர முடியும். மானுட வாழ்வு என்பது கடவுளும் நாமுமான உறவு. மானுட வாழ்வு என்பது நாமும் இயற்கையுமான உறவு. மானுட வாழ்வு என்பது நாமும் அடுத்திருக்கிறவருமான உறவு. மானுட வாழ்வு என்பது நாமும் பிற உயிர்களுமான வாழ்வு. இந்த பொங்கல் திருநாள் இந்த நான்கையும் கொண்டாடுகிறது. கடவுளோடு கொண்டிருக்கக்கூடிய உறவை, இயற்கையோடு கொண்டிருக்கிற உறவை, பிற மனிதர்களோடு கொண்டிருக்கிற உறவை, பிற உயிர்களோடு கொண்டிருக்கிற உறவை கொண்டாடி மகிழ்ந்து கடவுளுக்கு வணக்கம், இயற்கைக்கு வணக்கம், பிற மனிதரோடு காணும் பொங்கல், பிற உயிர்களோடு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு அருள்மிகு திருநாளாக இந்த திருநாளை நாம் பார்க்க முடியும். ஆக இந்த பொங்கல் திருநாள் நம்மை தமிழர்களாக ஒன்று சேர்க்கிறது. அந்த திருநாளில் நாம் இருவரும் நிகழ்ச்சிகளை கொண்டிருக்கிறோம். கூடுதலான ஒரு மகிழ்ச்சி வந்த பிறகுதான் பார்த்தேன். நமது மக்கள் மன்றம் கட்டப்பட்டு இன்றோடு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. உள்ளே நுழைந்த பிறகுதான் நிக்கோலாஸ் பார்த்து சொன்னார், பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டு திறக்கப்பட்ட அந்த மக்கள் மன்றம் என்று தந்தை அவர்கள் பெருமுயற்சியால் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கென்று சுற்றுச்சுவர் கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை நான் ஒருபோதும் ஒரு கட்டிடமாக பார்த்ததில்லை, ஒரு வெறும் கட்டிடமாக. நமது மக்கள் ஒரு மீட்டு உருவாக்கப்பட்டு மக்கள் கட்டி எழுப்பப்படுகிற ஒரு கதையாகவே அந்த கட்டிடம் கட்டி எழுப்பப்பட்ட கதை, நமது மக்கள் உருவாக்கப்பட்ட கட்டி எழுப்பப்பட்ட கதை என்பதாகவே பார்ப்பதால் அதன் மேன்மை, அதன் அவசியம் உணர்ந்திருக்கிறேன். அது எனக்கு கூடுதலான மகிழ்ச்சியை, மனநிறைவை இந்த நாளில் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, ஆக இந்த நாளில் நமது புதிய ஆலயத்திற்காக அல்லது இந்த ஆலயத்தை புதுப்பிக்கிற பணிகளுக்காக அடிக்கல் நாட்டுகிறோம். இது நமக்கு அத்துணை மகிழ்ச்சியை பேரானந்தத்தை கொடுப்பதாக நான் உணர்கிறேன். நமது முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. நமது முன்னோர் அதை அப்படியே முழுமையாக ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்கொண்டார். மரியநாதபுரத்தில் பல காரியங்கள் எனக்கு பிடிக்கும் என்றாலும் கூட மிக அழுத்தமாக எனக்கு பிடித்த ஒரு காரியம், ஊருக்கு மத்தியில் கடவுளது கோயில், அல்லது கோவிலை சுற்றியே நம் அனைவரது உறைவிடம், நமது குடியிருப்பு. யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை இப்படி சொல்லும், வார்த்தை மனுவான நம்மிடையே குடிகொண்டார். ஆங்கிலத்தில் அதற்கு மொழிபெயர்ப்பு இப்படித்தான் இருக்கிறது, God made his tent amidst his people என்று. மக்களது கூடாரங்களுக்கு மத்தியில் கடவுள் தனக்கென ஒரு கூடாரம் அமைத்துக் கொண்டார். மரியநாதபுரம் ஆலயத்தை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு அந்த இறைவார்த்தை பகுதி தான் ஞாபகத்திற்கு வரும். மக்கள் குடியிருக்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில் கடவுள் தனக்கென்று ஒரு கூடாரம் அமைத்துக் கொண்டார். என்ன கொஞ்சம் பெரிய கூடாரம், நமக்கெல்லாம் சிறு வீடு என்று இருக்கிற போது கடவுளுக்கென்று ஒரு பெரிய வீடு, பெரிய கூடாரம் அமைத்து அந்த கடவுள் நம்மிடையே குடியிருக்கிறார் என்பதுதான் நமது பெருமை. சொல்லுவார்கள், இறை சமூகத்தின் வரலாறு என்பது அங்கு இருக்கக்கூடிய ஆலயத்தின் வரலாறு. ஆலயமின்றி நமது வாழ்க்கை இல்லை, இறைவனின்றி நமது வாழ்க்கை இல்லை, இறை நம்பிக்கையின்றி நமது வாழ்க்கை இல்லை. கிறிஸ்தவர் நம்மை பொறுத்தவரை கிறிஸ்தவ வாழ்வு பயணம் என்பது அந்த கோயிலோடு இயங்கி போவது. ஆக நான் இந்த வரலாறை படிக்கிற போதை பார்த்திருக்கிறேன். மரியநாதபுரத்து வரலாறை நமது மக்கள் முதன் முதலாக இங்கு குடிவந்த போதே தங்களுக்கு ஒரு சிற்றாலயத்தை அமைத்து குடியிருந்தார். வாய்ப்பு வந்த போது அதை பெரிய ஆலயமாக தங்களுக்கென்று கட்டிக்கொண்டார்கள். ஆக இந்த ஆலயம்தான் நம்மை உருவாக்கி கடவுளுடைய பிள்ளைகளாக வளர்த்தெடுக்கிறது. இந்த ஆலயம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதற்கு விளக்கம் கொடுப்பார்கள் நமது இறையியலார். வட்டு வடிவமான கோயில் என்றால் அது என்றும் நிலைத்திருக்கும், எல்லா காலம் மாற்றம் இல்லை, அந்த கடவுளை குறிக்கிறது. நான்கு முனைகள் கொண்டோ எட்டு முனைகள் கொண்டோ கட்டப்பட்டாலும் கூட அவையெல்லாம் எட்டுதிக்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடவுளை குறிப்பதாக பார்க்கப்படுகிறது. உயர்ந்த வானை முட்டக்கூடிய அந்த கோபுரங்கள் எல்லாம் விண்ணை நோக்கியதாக, அந்த கடவுளை நோக்கியதாக இருக்கிறது. கிழக்கு நோக்கிய அந்த ஆலயங்கள் எல்லாம் கடவுளின் இரண்டாம் வருகை எதிர்பார்த்து கிழக்கு நோக்கி உதயத்தை நோக்கி காத்திருக்கிற ஆலயங்களாக அமைக்கப்படுகின்றன என்று சொல்வார். எந்த வகையிலோ நமது முன்னோரின் அந்த வரலாறு தொடங்கி இன்று வரை நமது பிள்ளைகளது வரலாறு வரை நமது வரலாறு என்பது இந்த ஆலயத்தின் வரலாறு.
ஏனெனில் இங்குதான் கடவுளின் பெயரால் கூடி வந்தோம், இங்குதான் அந்த கடவுளை வணங்கி மகிழ்ந்தோம், இங்குதான் கடவுளிடம் நம்முடைய தேவைகளுக்காக மன்றாடி கடவுள் அருளை பெற்றுக் கொண்டோம், இங்குதான் கடவுளது வாக்குகளை காது கொடுத்து கேட்டோம், இங்குதான் நாம் அருள் அடையாளங்களை கொண்டாடி கடவுள் தரக்கூடிய அருள் வளங்களை பெற்றுக்கொண்டு நமது கிறிஸ்துவ வாழ்வை, மானுட வாழ்வை அருள் மிகுந்ததாக மாற்றிக்கொண்டோம். ஆ இந்த ஆலயத்தின் வரலாறு என்பது நமது சமூகத்தின் வரலாறு என்பதால் இந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுவது நமது சமூகமும் அது கொண்டிருக்கிற இறை நம்பிக்கையில் அதன் சமூக பொருளாதார வாழ்வில் புதிய மாற்றங்களை பெறுவதற்கான ஒரு அடையாளமாக அமைய முடியும் என்பதை நாம் உணர முடியும். மோல்ட்மைன் என்கிற இறையியலார் ஒரு கருத்தை சொல்வார். Christianity is hope and it is always forward looking and forward moving என்று சொல்லுவார். கிறிஸ்தவ சமயம் என்பது எப்போதுமே நம்பிக்கை சார்ந்தது, அது முன்னோக்கி தன் மக்களை வழிநடத்துகிறது, எப்போதும் அடுத்த கட்டத்துக்கு தனது மக்களை நகர்த்தி செல்லுகிறது என்று. ஆக நாம் கொண்டிருக்கிற இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கை நம்முடைய கடவுளை பிள்ளைகளாக வளர்த்திருக்கிறது, ஆழமான இறை நம்பிக்கை நமக்குள் விதைத்திருக்கிறது. அதையும் தாண்டி நம்மை வலுவூட்டு பெற்ற மக்களாக சமூகத்திலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் வலுப்பெற்ற ஒரு மக்களினமாக நம்மை வளர்த்தெடுக்கிறது. இந்த ஆலயத்தில் தான் அவையெல்லாம் செய்யப்படுகின்றன என்பதால் தான் இந்த ஆலயம் நமது வாழ்வை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது என்று உணர முடியும். இஸ்ராயல் மக்கள் அதற்கு மிகப்பெரிய உதாரணம். அவர்களை பொறுத்தவரை தங்கள் வாழ்வு என்றால் தங்கள் யாவே கடவுள். அந்த மக்களை பொறுத்தவரை தங்களது சமூக வாழ்வின் மையம் என்றால் அது கடவுளுக்கென்று தாங்கள் எழுப்பிய அந்த எருசலேம் ஆலயம் என்பதை உணர்ந்திருந்தார். அந்த ஆலயத்தை மையப்படுத்திதான், அந்த ஆலயத்தை சுற்றித்தான் தங்கள் வாழ்வையே அந்த மக்கள் அமைத்துக் கொண்டிருந்தார்கள் என்பார். எருசலேம் ஆலயம் கட்டப்படுவதற்கு முன்பே தங்களுக்கு அந்த கடவுளது பிரசன்னம், கடவுளது உடனிருப்பு எவ்வளவு தேவை என்பதை ஆழமாக உணர்ந்தவர்கள் அவர்கள். செங்கடலை கடந்து அந்த பாலைவனத்தில் இருக்கிற போது ஒவ்வொரு நாளும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு போகிற போதெல்லாம் அந்த உடன்படிக்கை பேழையை சுமந்து போனார். கடவுள் மோசே கொடுத்த அந்த பத்து கட்டளைகள் அடங்கிய இரண்டு கற்பலகைகளை உள்ளடக்கிய அந்த உடன்படிக்கை பேழை அவர்களுக்கு கடவுளது பிரசன்னத்தை எந்நாளும் உணர்த்துவதாக இருந்தது. பிறகு அந்த உடன்படிக்கை பேழை வைப்பதற்கு ஒரு கூடாரத்தை வைத்துக் கொண்டார். சந்திப்பு கூடாரம் என்று சொன்னார்கள். கடவுள் ஒவ்வொரு நாளும் தன் மக்களை சந்திக்கிற கூடாரமாக, கடவுள் தன் மக்கள் தலைவனான மோசேயோடு ஒவ்வொரு நாளும் சந்தித்து முகமுகமாய் பேசக்கூடிய ஒரு இடமாக அந்த சந்திப்பு கூடாரம் அமைந்திருந்தது என்று பார்க்கிறோம். விடுதலை பயண நூல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார் என்று. அப்படி அந்த கடவுள் ஒவ்வொரு நாளும் மோசேயுடன் உறவாடிய உரையாடிய தன் மக்களுக்கு தமது அன்பை வெளிப்படுத்திய ஒரு பிரசன்னத்தின் அடையாளமாக அந்த சந்திப்பு கூடாரம் அமைந்திருந்தது என்று பார்க்கிறோம். எங்கு போனாலும் அந்த சந்திப்பு கூடாரத்தை தூக்கி கொண்டு போய் அங்கு அமைத்துக் கொண்டார். உடன்படிக்கை பேழையின்றி அவர்கள் எங்கும் பயணித்தது கிடையாது. விவிலியம் சொல்லுகிறது, போருக்கு போனாலும், எதிரிகளோடு போருக்கு போனாலும் கூட அந்த போர்க்களத்தில் அந்த உடன்படிக்கை பேழை வைத்து கடவுளது பிரசன்னத்தை உணர்ந்து தங்கள் எதிரிகளுக்கு எதிரான ஆற்றலை வல்லமையை அந்த கடவுள் தாமே எங்களுக்கு கொடுக்கிறார் என்று உணர்ந்து அந்த உடன்படிக்கை பேழை தங்களோடு இருந்தால் தங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று உணர்ந்து வெற்றியும் பெற்றார்கள் அந்த மக்கள் என்று பார்க்கிறோம். விடுதலை பயண நூல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தையில் கடவுளுக்கும் மோசேக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. கடவுள் சொல்லுகிறார், போ, எனது பிரசன்னம் உன்னோடு செல்ல வேண்டும். அப்போது மோசே சொன்ன வார்த்தைகள் எனக்கு மிக பிடித்தமான இறைவார்த்தை பகுதி. உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை இங்கிருந்து போக செய்யாது. கடவுளே, நீங்க எங்களோட வழி நடக்கல, நீங்க எங்களோட இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நாங்கள் போக தயாராக இல்லை, எங்களை போக செய்யாதே. நீர் இல்லை என்றால் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே தேவையில்லை. உமது உடனிருப்பு, உமது வழிகாட்டுதல் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை, இங்கே நாங்கள் மாண்டு போகிறோம் என்கிற உணர்வில் அவர் பேசுவதை பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, அப்படி கடவுளது உடனிருப்பு நமது மானுட வாழ்வுக்கு எத்துணை அவசியம் என்பதை உணர்த்துவதாகத்தான் அந்த சந்திப்பு கூடாரமோ உடன்படிக்கை பேழையோ பிற்காலத்தில் அவர்கள் தங்களுக்கென தங்கள் இனத்தின் அடையாளமாக, தங்களது இன உணர்வின் அடையாளமாக, தாங்கள் கொண்டிருக்கிற கம்பி கடவுள் நம்பிக்கையின் மாபெரும் அடையாளமாக எழுப்பியதுதான் அந்த எருசலேம் ஆலயம் என்று பார்க்கிறோம். நமது முன்னோரும் மரியநாதபுரத்து முன்னோரும் தங்களது இறை நம்பிக்கையின் அடையாளமா, தங்களது இன உணர்வின் அடையாளமா, இன எழுச்சியின் அடையாளமாக எழுப்பியதுதான் இந்த ஆலயம். கவினுறு விதத்தில் அவர்கள் கட்டிய இந்த பெரும் ஆலயம். அந்த ஆலயம் என்று புதுப்பிக்கப்படுவது அந்த இறை நம்பிக்கையில் நாம் இன்னும் ஆழம் பெறுவதற்கு கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழைப்பே என்று பார்க்கிறோம். ஆக கடவுள் நம் மத்தியில் குடியிருக்கிறார் என்பதுதான் நமது அடிப்படையான கிறிஸ்துவ நம்பிக்கையே. உலகத்தில் பல நூறு சமயங்கள் இருந்தாலும் கிறிஸ்தவ சமயம் தன் சிந்தனையில் தன் நம்பிக்கையில் உயர்ந்து நிற்கிறது என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம் கடவுள் தன் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் என்பதுதான். கடவுள் அருள் கொடுப்பார், கடவுள் நாம் கேட்கிற விண்ணப்பங்களுக்கு செவிமடுக்கிறார் என்பதெல்லாம் எல்லா சமயங்களும் சொல்வது என்றாலும் கூட கடவுள் மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், எங்களோடு அவர் குடியிருக்கிறார், அவளையே நாங்கள் எங்கள் கடவுளாக கொண்டாடுகிறோம் என்கிற உண்மை இந்த கிறிஸ்தவ சமயத்தில் மட்டுமே இருக்கிறது. நீ அந்த கடவுளை தேடி போகவில்லை என்றாலும் அந்த கடவுள் உன்னை தேடி வந்திருக்கிறார். நீ அந்த கடவுளை அன்பு செய்யவில்லை என்றாலும் அந்த கடவுள் உன்னை அன்பு செய்கிறார், உன் மீது அக்கறை கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய கடவுள் தன் மக்களை தேடி வந்தார் என்பதே நமது அடிப்படையான மனுவுரி இறையியல் கிறிஸ்தவத்தின் மிக அடிப்படையான நம்பிக்கை. அதை நமக்கு உணர்த்துவது இந்த ஆலயங்கள் தான் பிரியமானவர். கடவுள் எங்களில் ஒருவரா, எங்களோடு இருக்கிறார், நாங்கள் குடியிருக்கிற எங்கள் ஊரில் மத்தியில் அந்த கடவுளும் குடியிருக்கிறார் என்பதை உணர்வு. நான் வழக்கமாக சொல்ல ஆசைப்படுவது, எங்களோடு அந்த கடவுள் குடியிருக்கிறார் இந்த பூமியில் என்று சொல்வது ஒரு வகை வழக்கமாக நாம் சொல்லுவது. இப்படி சொல்லி பாருங்களேன், கடவுள் குடியிருக்கிற இந்த பூமியில் அந்த கடவுளோடு நாங்கள் இருக்கிறோம், கடவுளோடு நாங்கள் இருக்கிறோம், அந்த கடவுளோடு எங்கள் வாழ்க்கையும் அமைந்து போகிறது என்று அப்படி நமக்கு உணர்த்தக்கூடிய கடவுள் இருக்கிற இந்த ஆலயத்தில், ஆலயம் இருக்கிற இந்த ஊரில் அந்த கடவுளோடு நாங்கள் குடியிருக்கிறோம் என்பது இன்னும் நமக்கு ஆழமான அந்த இறை உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம் என்று நாம் உணர முடியும். ஆக பிரியமானவர்களே, நமது இந்த இறை நம்பிக்கை பயணம் இன்னும் தொடரட்டும். இன்னும் பல ஆயிரக்கணக்கான தலைமுறைகளுக்கு அந்த கடவுளது அருளையும் ஆசையை பெற்றுக்கொடக்கூடிய ஒரு தளமாக இது அமையும். ஒரு முறை மோசே தன் மக்களோடு பேசுவோர் சொல்லுவார், நீங்கள் நம்பியிருக்கிற கடவுள் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கிறவராக இருக்கிறார். நமது முன்னோர் தொடங்கி இன்று வரை, இன்று தொடங்கி இன்னும் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கிற அந்த நல்ல கடவுளை நமது கடவுளாக கொண்டாடுகிறோம். அந்த கடவுள் குடியிருக்கிற இல்லமாக இந்த ஆலயத்தை பார்க்கிறோம். கூடுதலாக இந்த இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியாரின் வார்த்தைகளை பார்க்கிறோம். கடவுள் குடியிருப்பது கற்களால் கட்டப்படக்கூடிய இந்த ஆலயங்களில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதரிலும் ஒவ்வொரு மனிதரிலும் அவரது உள்ளத்திலும் அந்த கடவுள் கோயில் கட்டி குடியிருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே அந்த தூய ஆவியார் வழியாக கடவுள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் என்பதை உணர்கிற போதுதான் இந்த உடலின் தூய்மை நமக்கு விளங்குகிறது, நமது உள்ளத்து தூய்மை நமக்கு விளங்குகிறது. நாம் அனைவருமே கடவுளின் கோயிலாக ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்பப்படுகிறோம். ஆக கடவுளது கோயிலான இந்த ஆலயத்தில் நாம் கடவுளின் கோயில்களாக ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கட்டி எழுப்பப்படுகிறோம் என்பதை உணர்கிற போதுதான் இந்த ஆலயத்தின் அவசியமும் புரியும். கடவுளது உண்மையான கோயிலான நமது உள்ளமும் நமது உடலும் கூட எத்துணை மேன்மையானது என்பதை நாம் உணரச் செய்ய முடியும். ஆக பிரியமானவர்களே, கடவுளது அருளை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் நூலிலிருந்து வாசிக்கட்டும். அதை ஒட்டிய பகுதியாகவே அதே எசேக்கியேல் இறைவாக்கு நூல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒரு பெரிய கற்பனையை கடவுளது அருள் பெருக்காக எசேக்கியேல் குறிப்பிடுவார். கடவுளது ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கிழக்கு நோக்கி ஓடக்கூடிய அந்த ஆறு, அது தொடக்கத்தில் கணுக்கால் அளவு நீரோடு ஓடியது, பிறகு முழங்கால் அளவு நீரோடு ஓடியது, பிறகு இடுப்பளவு நீரோடு ஓடியது. ஒரு கட்டத்தில் எவராலும் நீந்தி கடந்து போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நீர்த்திரளாக அந்த நதி பாய்ந்து ஓடியது என்று சொல்லுவார். கடவுளது அருளும் இந்த ஆலயத்திலிருந்து நமது மக்களுக்கு பாய்ந்தோடு கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, கடந்து நீந்தி போக முடியாத அளவு, பேரளவு என்று அந்த கடவுளது அருள் இந்த ஆலயத்திலிருந்து பொங்கி நிரம்பி நம் மக்களுக்கு எந்நாளும் கிடைக்கட்டும். கடவுளது அருளும் ஆசியும் நிரம்ப பெற்றுக் கொண்டவர்களாய் ஆழமான இறை நம்பிக்கையிலும் சமூகத்திலும் எந்நாளும் ஆழமாய் வேரூன்றி வளர்ந்து சிறந்த ஒரு மக்களினமாக, ஒரு இறை சமூகமாக கடவுள் நம்மை வளர்த்தெடுக்கட்டும். பிரியமானவர்கள், நாம் நம்பிக்கையாளரின் திரு சமூகம் மட்டுமல்ல, வலுவூட்ட பெற்ற நம்பிக்கையாளரின் திரு சமூகம். நாம் we are a community of empowered believers. கடவுள் நமக்கு அந்த வலுவூட்டுவார். எல்லா நிலைகளிலும் வளர்ந்த மக்களாக இருக்க நம்மை ஆசீர்வதிப்பார். காலங்கள் தோறும் தலைமுறை தலைமுறையாக நம்மை காத்திட்ட கடவுளது பேரருள் இனி வரும் காலங்களிலும் நமக்கு துணை இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கடவுள் உங்களை எந்நாளும் நிரம்ப ஆசீர்வதிப்பார். ஆமென். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, தமிழர்களின் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா?